இந்தா வந்துருச்சுல, சண்டை வந்துருச்சுல. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம திவாகர் வந்து காலையில் பயங்கரமாக வந்து கத்திட்டு எஃப்ஜே பற்றி கனி பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தப்பாக பேசினார்ல. அதாவது எஃப்ஜே பற்றி ஆதிரை கூட அவன் இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டார். அது இவர் சைட்லேருந்து அது வந்து பார்த்தீங்கன்னா அது போன கண்டஸ்டன்ட் பற்றி பேசக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. பட் இருந்தாலும் அது பேசுனது நியாயமானது தான். பட் அது அகைன்ஸ்ட் the rule அப்படின்னு தான் நான் சொல்கிறேன், தப்பு அப்படின்ட்டு. அப்புறம் கனியை பற்றி வந்து பேசும்போது எஃப்ஜே கிட்ட வந்து கொஞ்சம் கொலாவரா அப்படின்ற மாதிரி அந்த கட்டி பிடிக்கிறத பற்றி கொஞ்சம் பேசினார். அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலாக கனி வந்து திவாகரை பற்றி பேசும்போது நீங்கள் ஜட்டியோடு நின்று ஏதாவது பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படி மக்கள் இது பார்ப்பாங்கன்னொடனே அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு திவாகருக்கு. ஏன்னா ஜட்டியோட பண்ணவே இல்லையே, நான் வந்து சட்டை இல்லாமல் தான் பண்ணிட்டு இருக்கேன், அப்புறம் எதுக்கு அவங்க அந்த வார்த்தை, அது வந்து தவறாக இருந்தது. ஸோ அவர் வந்து அதுக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, கனி எஃப்ஜேவும் கொஞ்சம் கட்டி பிடிச்சிட்டாங்க, அது வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் தப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டார். சரியா, அதுவும் வந்து தவறாகி போச்சு. இந்த மாதிரி வார்த்தைகள் நிறைய இடத்துல விட்டு விட்டு இதாகி போச்சா. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, போகிற போக்கில் திவாகர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நம்ம Kamurudin கிட்ட வந்து போய் கரெக்டாக இந்த மாதிரி உள்ளே வந்து ஏதோ கேள்வி கேட்டுட்டு இருந்தார். வயலண்ட்டாக இருக்க நீ, நீ வயலண்ட்டாக இருக்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருந்தார் நம்ம தர்பூசணி பற்றி. ஏன்னா நான் வந்து அவ்வளோ தூரம் வயலண்ட்டாக இருந்தப்போ என்னை வந்து கேட்டீங்கல்ல, இப்போ என்ன வயலண்ட்டாக இருக்கா, தள்ளி விட்டு ரத்தம் வருது, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறோடனே, ஆமாம்மா நீ பெரிய யோக்கியம், உன் யோக்கியெல்லாம் வந்து பார்வதி சொல்லிட்டா அப்படின்ட்டான். ஓகே அப்படின்னோடனே இவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுதுதான் இப்போ அவன் வந்து உஷாராயிட்டான் Kamurudin. ஓகே, அப்போ இவன் நம்மளை பற்றி இன்னொரு கேம் ஆடுறான் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதனால இவன் டேரெக்டாக இன்னும் கேட்கல Kamurudin. ஆனால் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மைண்டை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன்னா கைண்டாக இருக்கார் இவர் அப்படின்றதுனால Kamurudin வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணும் அப்படின்றதுனால அமைதியாக வந்து அவர் பாட்டு இருக்காரு. ஆனால் அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் வந்து விடவே இல்லை, அடிச்சு எல்லாத்தையும் தும்சம் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ பார்வதி உள்ளே வந்து திவாகர் சப்போர்ட் பண்ணோன்னே Kamurudin பிடிக்கல, Kamurudin விலகிட்டாப்புல. இப்போ பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஒரு மோதல் வந்து இருக்குது, கன்ஃபார்மாக இருக்குது. அதை நான் சீக்கிரம் வருங்கிற எதிர்பார்க்குறேன். ஏன்னா பார்வதி வந்து இப்போ கமருதீனை பற்றி திவாகர் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் செஷனே வச்சுருக்காங்க. அதாவது எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், எப்படி கேம் ஆடணும் அப்படின்ற மாதிரி சுற்றி சுற்றி இந்த திவாகரும் பார்வதியும் கழுகு மாதிரி இந்த பிளேயிங் வந்து பார்த்தீங்கன்னா டர்ட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயராக இருக்காங்க ரெண்டு பேருமே. திவாகர் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் தான், திவா நம்ம பார்வம் வந்து இப்போ ஸ்ட்ராங் தான், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த டாஸ்க் வந்து இவ்வளோ நாளாக கொடுக்க முடியும் என்னால், அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அந்த பாத்திரம் கழுவுறது கூட அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. நான் கழுவிட்டு இருக்கும் டங்குன்னு போடுறேன், அரோரா எதுக்கு அரோரா கேட்டது கரெக்டு தான், ஏன்னா நீ பாத்திரத்தை ஏன் போடுறேன்னு கேட்குறா, நியாயமான கேள்வி. இருந்தாலும் நான் சண்டை போடுறேன், என்ன காட்டுறேன்னு தெரியல, நான் இங்கே காட்டுறேன், உனக்கு என்ன அப்படின்றா பார்வதி. எங்கே நீ பால் போட்டாலும் அங்கே கோல் போட்டுறாங்க பார்வதி. திவாகர் அதே மாதிரி தான், நான் ஆயிரம் பேர் வந்தாலும் சமாளிப்பேன், நீ ஆயிரம் யானையை விடு நான் சமாளிப்பேன்றார். நீ ஆயிரம் யானையை விட்டு பார்க்கணும் போது அப்போ தான் சமாளிப்பார் இல்லைன்னு தெரியாது, வேற விஷயம். பட் இருந்தாலும் அவர் வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக திவாகர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நிலைநிறுத்துறாப்புல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப இப்போ பார்வதி வந்து பின்னாடி பேச ஆரம்பிக்கிறப்ப நான் வந்து கெமி என்ன ஓவரா பேசுறா, அப்போ வர வேண்டியதானே முன்னாடி, ஏன் வரல, நான் தானே போய் பண்ணேன், நான் போய் பண்ண உடனே ஒழுங்கா பண்ணலன்னு சொல்லிட்டு மூஞ்ச காட்டினா அது எப்படி அப்படின்றா. அப்புறம் வந்து நாம டாஸ்க் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கொடுக்க தான் செய்வோம், எல்லா டாஸ்க்கும் என்னால் பண்ணவும் முடியாது, நான் பண்ணுறேன்னு நினச்சி தான் பண்ண முடியும், எனக்குன்னு ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரி பேசாத. திவாகர் அதே மாதிரி நானும் அப்படி தான் பாப்பெல்லாம் கிடையாது, நான் வந்து ஆக்டிங்ப்பா, ஆக்டிங் உனக்கு வரல ஒழுங்கா வராது முதே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, Kamurudin நான் வந்து பேசாமல் இருந்திருக்கலாம் அந்த வீட்டில் அப்படின்றாங்க. என்ன மாதிரி முடிவு எடுத்துட்ட அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா டக்குன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க என்ன யூஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திவாகர் சொல்றான், ஆமா ஆமா நானும் அப்பயே சொல்லிட்டு இருந்தேன் அவன்கிட்ட, அவன் வந்து யூஸ் பண்றாமா அப்படின்ற மாதிரி கனியை பத்தி பேசுறாங்க, எஃப்ஜே பத்தி பேசுறாங்க, இவங்க எல்லாருமே குரூப் எல்லாமே கரெக்டு. கனி வந்து பர்ஃபெக்டா பக்கா குரூப்பிசம் பண்ணுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லையா, நானும் வந்து ஆதரிக்கிறேன் அதுக்கு. ஆனாலும் அதை கரெக்டாக பேசின பாரு இந்த சைடு கமுருதீனை பற்றி திருப்பி பேசுறது அப்படிங்கிறது, ஏன்னா அவன் வந்து டேஞ்சரஸ் டெவில் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ கைண்டாக இருக்காப்புல, எப்போ வைலண்ட் ஆகும்னு தெரியல. இப்போ ரொம்ப தெளிவாயிட்டாங்க. இந்த ஆட்டம் பெரிய ஃபைட் நடக்கிறப்ப ஒன்றுமே பேசல, இல்லை தர்பூசணியை வந்து பொழக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டா அது நமக்கு பிடிச்சிருக்கு, கேம் வந்து மாத்துறாரு அப்படிங்கிறப்ப that is good. Kamurudin நம்ம பாராட்டி தான் ஆகணும் இந்த இடத்துல. பட் என்னன்னா இவங்க பின்னாடி பேசினோடனே இவன் பிடிச்சிட்டான் பையன், ஓகே அப்போ நம்மளை சுற்றி பாரதி கேம் விளாட்றா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவன் வந்து ஊர்கா மாதிரி இவன் யூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு இருந்தால Kamurudin பிடிச்சிட்டான், என்ன வந்து இவன் வந்து மேக்கப் ஐட்டம் மாதிரி யூஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட பேசிட்டு இருக்காப்புல. அப்போ ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருச்சு, ஓகே நம்ம வந்து தனியாக இருந்தாலும் நம்மளை பற்றி பின்னாடி வந்து கேவலமாக பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து கரெக்டாக கூடிய சீக்கிரம் மோதலாக வெடிக்கலாம். அதில் பழைய Kamurudin வந்து இறங்கி பார்வதி செய்வாரா இல்லை பார்வதி செய்ய போதா Kamurudin அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். சரியா? ஸோ இதில் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க இந்த ப்ராசஸை? பட் ரெண்டு பேருமே பண்ணது தப்பு தான், ரெண்டு பேருமே டச் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஈக்குவலாக தான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் ரெஸ்பான்சிபிள் ஃபார் this. But ஏன்னா ரெண்டு பேருமே வந்து யோகி சிகாமணி மாதிரி விலகி போய் நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படிங்கிறப்ப அது பெருசாக தெரில. ஸோ ஒயில்டு கார்டு பெரிய ஹோப் இந்த சீசனுக்கு. ஏன்னா இருக்கிற கார்டு வந்து ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால let's wait for the best அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கமுருதீனுக்கும் பார்வதிக்கும் அடிதடி நடக்குமா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். சரியா? மீண்டும் சந்திப்போம். Thank you guys. Good bye.